ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு எங்களோட தோட்டம் தான். அக்ரி 82 அக்ரி மாஸ் வந்துட்டு கொடுத்த ரிசல்ட்டு பாருங்கள். ஆனால் நம்பவே முடியல, அவ்வளோ ரிசல்ட்டு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமான ரிசல்ட் வந்துட்டு வந்திருக்கு. பாருங்கள், அக்ரி 82 அக்ரி மாஸ் இப்போ லைவாக வந்து இன்னைக்கு வந்து எடுத்தது பாருங்கள். 4 செடி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் சரத்தை பாருங்கள். நம்மளோட ப்ராடக்டோட அந்த ஒரு பெனிஃபிட் தான். பார்க்குறதுக்கு 2 டப்பா மாதிரி சின்னதாக இருக்குது, ஆனால் அது தர ரிசல்ட் என்ன, ரிசல்ட்டு தானே முக்கியம். நம்ம அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொல்கிறத விட லாஸ்ட்டில் வந்துட்டு ரிசல்ட்டு தானே பேசுது. இப்போ செயற்கை உரத்துலலாம் நம்ம வந்துட்டு என்னென்னமோ பண்ணுவோம். ஆனால் நாங்கள் வாங்கி அடிக்கிறது இந்த 2 டப்பா மட்டும்தான், அக்ரி 82 அக்ரி மாசு. ஆனால் ரிசல்ட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Thank you so much. இந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட கௌதம் பாலி சாருக்கும் தீபக் சூட் சாருக்கும் கன்வர் பீர் சிங் சாருக்கும் நான் இந்த இடத்துல வந்துட்டு thank you சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சாதாரண செயற்கை ஒரு உரம் அடித்து கூட இவ்வளோ ரிசல்ட் வந்துட்டு பார்க்க முடியாது. நம்ம அது கொடுக்குறோம் செயற்கை உரம் அப்படி இப்படியும் என்னென்னமோ சாணத்தை வாங்கி போடுவாங்க. சில பேர் வந்துட்டு யூரியா, பொட்டாசியம் காம்ப்ளெக்ஸ், NPK தோட்டத்தில் மாதக்கணக்காக போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு டைம் தான் அடிக்கிறோம். ஆனால் வந்துட்டு ரிசல்ட் வந்துட்டு பாருங்கள். அது போடுறோம் இது போடுறோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு லாஸ்ட்டில் ரிசல்ட்டு தானே பேசுவோம். ஆனால் நம்மளோட அக்ரி டு அக்ரி மாஸ் வந்துட்டு பற்றி நான் சொல்லியாகணும். பாருங்கள், அவ்வளோ ரிசல்ட் வந்துட்டு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் எடுத்து சூப்பராக இருங்க. Thank you so much.